வாங்குறேன் பட்டு விட பையன். கோவிந்தா கோவிந்தா. நான் 10 ரூபா காசு கொடுத்த நீர் எடுத்துக்கிறேங்க. அதெல்லாம் எதுல விற்கிறது? ஏய், நீ துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு துண்டை மணியாட்டும் போது தெரியுது நீ எப்பேற்பட்ட இது. ஆ ஆ செட்டியார்.
ஏழு திருமாதல கப்பல் இருந்தா 6 மாசம் இருப்பேன்.
சரி,
6 மாசம் கப்பல் இருப்பேன். இந்தோடு முடியுது. நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். இதுல 1,00,000 பொன் இருக்கு, பத்திரமா வைத்து ஏதாவது வியாபாரம் செய். இதுல கை வைக்காத.
சரி, அது தனியா
செலவுக்கு 1000 தரேன், அதை தனியா செலவு பண்ணிக்க. இன்னைக்கு விரதம் நிறைவேற்றல.
நிறைவேற்று.
இதே போல வாரம் வாரம் விரதம் விடு. நான் சென்று வருகிறேன்.
ஆஹா சூப்பர். ஏ பையா வாடா தம்பியா, நாமெல்லாம் 7-8 மாசம் ஆட்டம் ஆடுவோம், 4 மாசம் வீட்டுல இருப்போம்.
ஆ ஓ ஆடுவோம் இருப்போம்.
நீ என்ன தொழில் செய்வ?
நான் ஆடு மாடு மேய்ப்பேன்.
ஆ
மேய்ச்சிட்டு அப்படியே இந்த எங்க ஊர் பக்கம் அத்தியூர்ல செவ்வாய்க்கிழமை சந்தை, சந்தைக்கு போவேன்.
சந்தை. ஆ ஆட்டு வியாபாரம்.
ஆட்டு சந்தை, பேர் போன சந்தை.
ஆ ஆ
அப்படியே என்ன பண்ணுவேன், அப்படியே எங்க ஆட்டாட்டு போற வழி நெடுக்க பாப்பேன் யாரு ஆடு வச்சுக்கிறான்னு.
ஆ ஆ
அவங்க கிட்டலாம் ஆடு குடுக்குறதா குடுக்குறதான்னு கேட்பேன்.
அதோ இந்த நாடகம் ஆட போற ஊரை பூரா.
ஆமா கேக்குறது.
அதான் அதான்.
அவங்க குடுக்குறதாப்பான்னு சொன்னாங்கன்னா, ஏமா ஏமா சந்தை வேலை சரிஞ்சு போச்சு, நீ சந்தைக்கு எடுத்துட்டு போனா 2000 ரூபாய் கூட கேட்க மாட்டாங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ
அங்க எதுக்கு எடுத்துட்டு போய் உனக்கு செலவு, உள்ள போறதுக்கு வேற 60 ரூபாய் டோக்கன் கேட்பான்.
செலவு. ஆமா ஆமா.
நீ என்கிட்ட 2000 ரூபான்றத உனக்கு 2500 ரூபா கொடுத்துட்றேன், என்கிட்ட கொடுத்துருமா அந்த குட்டிய அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
அப்படி 2500 ரூபாய்க்கு அவங்களும் நம்பி கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
அதை வாங்கிட்டு போய் நான் 4000 ரூபாய் 4500 ரூபாய்க்கு வித்துருவேன்.
ஆ
போய் சொன்னாதான் வியாபாரம் பண்ண முடியும்.
தம்பியா. ஆ ரைட்டு. ஒன்னும் இல்லை, இன்னைக்கு வேப்பூர் வழியா வந்தேன். இது உண்மையால இன்னைக்கு நடந்தது. ஒருத்தன் 8 குட்டி ஆட்டு குட்டி பிடிச்சிட்டு வந்தான் நடக்குது.
வந்தான்
ரெண்டு ரெண்டு சோடியா வித்துக்கிறான். ஒரு சோடி 6000க்கு வாங்கினானா.
வாங்கினா
6000க்கு வாங்கி அதை அப்படியே 6600 ரூபாய்க்கு வித்துக்கிறான் ஒரு சோடியை.
ஒரு ஜோடிய
4 சோடி 2400 ரூபா உனக்கு லாபம் மட்டும் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு.
லாபம். அப்படி
7 மணிக்கு வந்து 8:30க்கெல்லாம் கிளம்பிட்டான்.
அதான் வியாபாரம்.
அப்படி போய் சொல்லி வியாபாரம் பண்ணாதான் பொழைக்க முடியும்.
போய் சொன்னாதான் வியாபாரம்.
ஐயா கத்தனே கத்தனே ஹரி ஹரி ஓம் ஆதி மூலா கார்மேக மேனியனிய திரிகாலிங்கா நித்தனே செட்டியிடம் எலை விடுத்து நலமில்லா பஞ்சபாதகத்தில் ஒன்றானே. வர்த்தக தொழிலை என கொப்புவித்து வகையறியாயான் பாவி இந்த வணிகன் கையில் வித்து என வந்துமே அண்ட இந்த வினை நேர்ந்ததற்கென்ன ஆஹா, இது என்ன?
ஆ
நான் அறியாமலே வந்து அகப்பட்டு கொண்டேன் ஓம் நாரணனே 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 காரணனே நாரணனே காரணனே நாரணனே பூரணனே. நாராயணா கோவிந்தா.
கோவிந்தா.
செட்டியார் நமது உயிரை காபத்து செய்தார்.
ஆ ஆ
நம் விரதம் ஈடேறுவதற்கும் 5 பொன் கொடுத்தார்.
ஆ
செலவுக்கு 1000 பொன் கொடுத்தார்.
ஆமா.
1 லட்சம் பொன்னை கொடுத்தது நமக்கு நன்மைக்காகத்தான் கொடுக்கிறார் என்று நான் வாங்கிவிட்டேன்.
ஆ
வாங்கும் பொழுது வர்த்தகம் என்பது பொய் சொன்னால் தான் செய்ய முடியும், இல்லை என்றால் வர்த்தகம் செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியாது.
ஆமா. தெரியாது பாவம்.
பொய் என்பது பஞ்சமாபாவத்தில் ஒன்றாச்சு.
ஆயிப்போச்சு.
நாராயணா ஐயா, பஞ்சபாதகத்தில் இது ஒரு பாவமாச்சே.
கோவிந்தா.
ஓம் தேவா. பாவியல தாவியல பாவியல தாவியல பாவியல தாவியல கூவி இப்ப மேவிட்டேனே. பஞ்சமா பாபங்களிலே வர்த்தகம் செய்யும்படியானது ஒரு பஞ்சமா பாதகம் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது.
ஆ போச்சு.
கோவிந்தா, இந்த வேலையா எனக்கு காட்டின பஞ்சமா பாபம் செய்யும்படியான தொழிலியா நீ காட்டின வேலை?
கோவிந்தா. ஆ அதேதான்.
நாராயணா, ஆழமென்றெண்ணாமல் ஆற்றில் இறங்கியே அகப்பட்டு கொண்டார் ஓ தேவா.
கோவிந்தா.
ஆழம் தெரியாமல் படிக்காற்றிலே இறங்கி சுழலிலே அகப்பட்டு அவன் திகைத்து திண்டாடுவதைப் போல எது நல்லது கெட்டதுன்னு தெரியாத நல்லவங்கன்னு வந்தனே.
இறங்கி போய் வம்பல மாட்டிக்கிட்டீங்களே ஏங்க என்ன பண்றது?
நாராயணா, நான் நம்பி வந்தேன். இந்த நம்பி அகப்பட்டு ஓம் தேவா. ஓம் நரஹரியே சரி இதுவோ. நரகரிய சரி இதுவோ, நரகரிய சரி இதுவோ, வறுமை மிக பெருகிடவும். ஏ நாராயணா கோவிந்தா, செட்டியார் நான் முழுமையாக நம்பி வந்து இப்பேற்பட்ட பொல்லாத வம்பில் அகப்பட்டுக் கொண்டேன்.
கோவிந்தா. ஆமா,
செட்டியார் போன உடனே அவ வரேன்னு சொன்னார்.
ஆஹா,
போறதுக்கு 6 மாசம், வர்றதுக்கு 6 மாசம் ஆகுது.
6 மாசம் வரைக்கும் வச்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்றது?
நாராயணா கோவிந்தா, ஐயா மாயவனே, மாயவனே, நான் என்ன செய்வேன் என்று உன் மலர் பதமே கதி என்று நான் நம்பினேனே.
கோவிந்தா
நான் நம்பினேனே.
தீய வகையான தொழில் என கழிக்க செய்தது உன் சோதனையோ நான் அறியேன் ஐயோ.
ஐயோ
இந்த காயமது வென்றாலும் பாவமான காரியத்திற்கு உடன்படவும் போமோ பெண்ணை பொன்னை
பொன்னை
நியாயமுடன் வைத்திருந்து செட்டி வந்தால் நான் அளித்து இவனை விட்டு ஏகுவேன்.
வந்தால்
ஏ நாராயணா கோவிந்தா, இந்த ஜடலமே வெந்து சாம்பலானாலும் சரிதான், நான் பஞ்சமாபாவமான தொழிலை ஒருபோதும் செய்ய போவது கிடையாது.
சரிதான், செய்ய போறதில்ல.
செட்டியார் வரும் வரையில் இந்த பொண்ணை பத்திரமாக வைத்திருந்து வந்த உடனே அவர் கையில ஒப்படைச்சிட்டு அப்பவே இந்த இடத்தை விட்டு
அப்படியா? உன் கப்பரு
6 மாசம் ஆச்சு, எத்தனை கரகம் வந்துச்சு.
ஒண்ணும் பண்ண முடியல.
நான் என்ன பண்ணிருக்கிறேன்?
நீ அப்படியே தொண்டையில போட்டிருக்க இப்ப முள்ளு.
சனி முடிச்ச நார கொடுத்தா வட்டி, இல்லைன்னா விரதம்.
கெளுத்தி மீனை முழுங்கும். ஆ ஆடா ஆடா ஆடா. கோபி சிலைட்டு அந்த பக்கம் திருப்பி விட்டுருமா?
சரி,
அவனுக்கு யார் ஆடுறது பாக்குறது?
இந்த கிருபாஜனை கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு பணம் கொடுத்தா அப்படின்னு செட்டியார் வந்துக்கிறாரு. காட்டு வாடி.
பாப்பா நல்லா இருக்கியா? ஏய், ஆள் வர்ற பயமேன்னு நம்ம திருட எலும்பு கேசாத பரவாயில்ல. நம்ம கை ராசிடா,
ஒரு ஆளுக்கு மலைக்கு தின்னு
பாவம் இவருக்கு ரொம்ப உடம்பு கம்மியா இருக்குது.
நம்ம கை ராசி.
ஆ ஐயோ
விரதம் எப்படி
நல்லபடியா நடந்துச்சு.
நிறைவேறிச்சா? நான் கொடுத்த பணம் எப்படி?
எங்கமான மனுஷன்.
முருகா சொன்ன சொல்லு தவறாதவன். நின்னவன இருந்துச்சு பாரு லோக்கம்.
ஆ என்கிட்ட வேணா 1 லட்சம் கொடுத்து போறான்.
இது என்ன போட்டு துருவு பிடிச்சிருக்குது?
ஐயா கோபம் வேண்டாம் செட்டியாரே, கொடுத்த பொன்னினோ வைத்தேன் பாரும். பாப தொழிலென்று பாதி உனக்கு மகா. தாகம் அடைந்து பெற்ற செட்டியார கோஷிக்கு வர்த்தகம்ன்றது இல்ல, பாப தொழில் பஞ்சமா பாபம் அப்படின்னு பத்திரமா வச்சிருந்து பொண்ணு.
என்ன புலம்புற? படுவாய் போச்சு. ஐயா போச்சு, ஐயா போச்சு, போச்சு, பணம் போச்சு,
என்ன என்ன ஓயா போட்டாடா வக்கா போட்டாடா யாரு போட்டா?
பணம் போச்சுடா.
பணம் போச்சுன்னா நூலை பிடிச்சா ஒரு பணம் வரும். கொடுத்தவங்கிட்ட போய் அவங்க இதை பிடிச்சி
சட்டாள பாவி.
ஐயோ செட்டியார, ஐயா சண்டாளன்
ஐயா
உண்டோ என் மீது குற்றம் ஒன்றுமில்லை என் ஐயா. சண்டாள கோபம் இல்லை போகாது படி. சண்டாள சொல்லாதீங்க, என் பேர்ல என்ன
பாய்.
செட்டியார
ஏயா நூலை பிடிச்சி கொடுக்குற? நூலை விட்டு ஆயா பணம் வரும்.
சாப்பிட்டது உங்க காசு தான், உங்க சாப்பாடு
யாருக்கு சாப்பாடு? காலை டிஃபன், சாப்பாடு, காபி, டீ, யாவகாசம். எனக்கு என்ன லாபம்?
சுவாமி. ஐயோ, இந்த சீன மகா நான் எப்போதும் பொய் சொல்லேன். எந்த விரதத்துக்கு அது ஏற்காத தொழில் என்று சுவாமி செட்டியார, இவ்வளவு கோபப்படாதீங்க.
ஆ ஆ
நான் செய்யும்படியான விரதத்துக்கு அது ஏற்ற தொழில் இல்லை சுவாமி.
விரதத்தை பெரிதாக பேசுகிறாய்.
ஆ
என்னடா விரதம்? என்ன விரதம்? வாடா டேய்.
ஆ என்னங்க?
பணம் கொடுத்தா 5 வட்டி 10 வட்டி பறந்துக்கிட்டு வரும்.
ஆ வரும்.
நீ என்ன பெரிய விரதம் சொல்லிட்டு இருக்கிற?
ஐயா
டேய், இவங்கிட்ட பணம் வாங்க முடியாது.
ஆ
கொடுத்தா என் பொண்ணு கொடு, இல்லைன்னா விரதத்தை கொடு.
ஆ
ஐயா, கடலாதுங்க, கடலது பொங்கி வெள்ளம் அது கலங்கிய புரண்டிட்டாலும் இந்த ஜலலாமம் அழிய தேடி என் சதைதனை கொண்டானோ. அதை உடல் விரதம் அதை ஒரு காலும் செய்வனோ. அகத்தியர் பாவி ஆவேனோ. என்னால நஷ்டப்பட்ட நஷ்டப்பட்டேன்னு சொல்லாது. என்னால எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டது அதை சொன்னீங்கன்னா பிச்சை எடுத்தாலும்.
ஐயா சமுதாயம் பாருங்க.
ஓ பெரியாரவர்களே, ஓ குடியானவர்களே.
வட்டி இவ்வளவு வாங்கி வந்தாலே வாயை.